வள்ளுவரின் அரிய நூலை சங்கத்தில் கேளாமலே மறுத்து விட்டார்களாம். மீண்டும் சங்கத்தை கூட்டி அவர் நூலை கேட்க வேண்டும்.
வாருங்கள், போகலாம்.
ஆதிசிவன் பெற்றெடுத்து அகத்தியனார் பாலூட்டி போதித்த முத்தமிழ் சூழ் புவியெங்கும் வாழியவே. தங்கம் வாழ்க, தமிழ் வாழ்க, பாண்டியனார் வாழ்க.
சங்கப் புலவர்களே, தமிழ் மூதாட்டி ஔவையம்மையார் இங்கு வந்திருக்கிறார்கள். வள்ளுவர் குறளுக்கு அவர்களே சான்று கூறுவதாகவும் அதை சங்கம் கேட்டே ஆக வேண்டும் என்றும் விரும்புகிறார்கள்.
ஔவையாரா? உமது ஊர்?
இறைவன் படைத்த இடங்கள் எல்லாம் எமது ஊர்.
உமது தாய் தந்தையர்?
என் தாய் அவள் ஒரு மாதரசி, குமரி என்னும் பெயருடையாள். அவள் மூன்று கடலுக்கு அரசி, முத்தீனும் மகராசி. அவள் மலையிலே சந்தனம் பூக்கும், தரையிலே தங்கம் விளையும். காவிரி, தென்பெண்ணை, பாலாறு முதலிய நதிகள் அவள் பாதத்தை வருடிக்கொண்டே ஓடும். அத்தகைய தமிழ்தாயே என் தாய்.
உமக்கு மட்டுமல்ல, எமக்கும் அவள்தான் தாய்.
அப்படி இருந்தால் சகோதர பாசத்தை காணோமே.
அது இருக்கட்டும், வள்ளுவரை பற்றி உமக்கு என்ன தெரியும்?
தமிழினம் நன்கு வாழவும், தமிழ் தழைக்கவும், தமிழர் வாழ்வு செழிக்கவும் அரிய நூலொன்று இவர் பாடியிருக்கிறார்.
ஐயா வள்ளுவரே, உமக்கு இலக்கணம் தெரியுமா?
நீர் யமகம் பாடுவீரா? அந்தாதி பாடுவீரா?
யமகண்டம் பாடுவீரா?
அரிகண்டம் அறிவீரா?
உமக்கு சிலேடை வருமா?
புலவர்களே, தூக்குனாங்குருவியின் கூடு பார்த்திருக்கிறீர்களா? அம்மாதிரி ஒரு கூடு உங்களால் கட்ட முடியுமா? கரையான் புற்றை போல் ஒரு புற்று உங்களால் தயாரிக்க முடியுமா? ஏன் வீண் வாதம் செய்கிறீர்கள்? உலகத்தில் நமக்கு தெரியாத விஷயங்கள் இன்னும் எவ்வளவோ இருக்கின்றன.